ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் HariEzhil Views. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விநாயகர் வாங்குறதுக்காக கடைக்கு போனோம். அதுக்கப்புறம் தேவைப்பட்ட திங்ஸ் எல்லாத்தையும் வாங்குறதுக்காக கடைக்கு போனோம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளுவண்டி கடையில் விற்றுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா களிமண்ணால் செஞ்ச விநாயகர்லாம் விற்றுட்ருக்காங்க. விநாயகர் சிலைகள்லாம் விற்றுட்ருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோ இங்கேயும் பாருங்கள், நல்லா பெயிண்ட் அடித்து வச்சு இந்த சிலையெல்லாம் சூப்பராக விற்றுட்ருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே டிராஃபிக்காக இருக்குது. எல்லோரும் விநாயகர் சிலையை வாங்குறதுக்காக தான் வந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பியூராக செஞ்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி கொடையும் விற்றுட்ருக்காங்க விநாயகருக்கு. அதுக்கப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேயும் இங்கே விநாயகர் சிலைலாம் விற்றுட்ருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விநாயகர். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இங்கேயும் விநாயகர் விற்றுட்ருக்காங்க. நல்லா பெயிண்ட்லாம் அடித்து கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இதை பார்க்க. அடுத்து மறுபடியும் இதே பக்கம் வந்தோம். ஆனால் அந்த பக்கம் எதுவுமே செட் ஆகலை. ஸோ இந்த பக்கம் வந்தால் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தால் இப்போ கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் இந்த இடத்துல இப்போது விலை என்னன்னு போய் கேட்கறதுக்காக வந்தோம். இப்போ நாங்கள் வந்து இதில் ஒரு சிலை வாங்கினோம். இது வந்து 120 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ இந்த 120 ரூபா சிலையை நாங்கள் வந்து வாங்கினோம். இது 120 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னு இதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சிலையை எப்படியோ 120 ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டோம். இதில் ஒரு விநாயகரை செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம், மறுபடியும் இங்கே செட் ஆகுதான்னு பார்த்தோம். ஆனால் இங்கேயும் எங்களுக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல. ஸோ இங்கேருந்து வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் இதே இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் இதை வாங்கி எங்கள் அப்பாவை என் கையில் கொடுத்துட்டாரு. இது வேறு செம வெயிட்டாக இருந்துச்சு, எப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு தெரியல. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு நகைலாம் போட்டு பூலாம் வச்சு அவருக்கு நிறைய பலகாரம்லாம் படைச்சி கற்பூரம்லாம் ஏற்றி அவர் நல்லா பழம்லாம் வச்சு கும்பிட்டோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலேருந்து வந்து தேர் வந்துச்சு. அந்த தேர்லாம் நாங்கள் பார்த்தோம். பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். அந்த தேர் பார்க்கவே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூலாம் வச்சு நல்லா அலங்கரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட தேங்காய் தேங்காய் திருடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க.